Hello friends, doctor Jithendra. இது என்னோட பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இந்த எவ்ரி படத்தை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு தான் நான் நினச்சேங்க. இது ரிவ்யூலாம் கிடையாது. பட் ஆனால் என்னுடைய மனசில் இருக்க ஆதங்கங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி ஒன்றும் பெரிய கருத்துலாம் பேச போகிற வீடியோ இது கிடையாது. வேணாம்னா விட்டுடலாம். ஏதோ எதிர்பார்த்தேன் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட்டில் நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன எதிர்பார்க்குறாங்க, யார்கிட்டேருந்து எதிர்பார்க்குறாங்க, இந்த டேரக்டருடைய ஃபில்மோகிராஃபியில் இதுக்கு முன்னாடி இவர் என்ன செஞ்சுட்டாரு, இவர்கிட்டேருந்து என்ன இவங்க இன்னும் புதுசாக எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதுதான் எனக்கு பசிலிங்காகவே இருக்குது. மக்கள் இன்னுமா இந்த தமிழ் சினிமா டேரக்டர்ஸ் கிட்டேருந்து ஏதாவது ஒரு ரெவல்யூஷனரியான ப்ராடக்ட் வரும்னா நம்புகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு இந்த படத்தோடைய ட்ரெய்லர் இல்லை, இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது இவ்வளவு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு புரிதலோடு தான் நான் இருந்தேன். ஸோ இந்த படம் வரும்போது எல்லாருமே எக்ஸைட்டடாலாம் நான் போய் பார்க்கணும்லாம் நான் நினைக்கல. கிடச்சா பார்ப்போம் அப்படின்னு இருந்தேன். அந்த ஃப்ரண்ட் ரோவில் 80 ரூபாய்க்கு டிக்கெட் கிடச்சிது. சென்னையில் தான் பார்த்தேன். படத்தோடைய முதல் நாள் தான் பார்த்தேன். எனக்கு படம் போய் பார்க்கும்போது இந்த 2.75 மணி நேரம் நான் எதுக்காக போனேனோ அதை சால்வ் பண்ணிச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கடைசி காலங்களில் இருக்கும் திரு ரஜினி அவருடைய கடைசி காலங்கள்லையும் நடிக்கணும், தன்னுடைய வேலையை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, அது பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும்போது அந்த விஷயத்தை தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் தேட்டரில் இந்த படத்தை பார்த்தேன். அதை தாண்டி இந்த டேரக்டர் எக்ஸ்ட்ராடினரியாக ஏதாவது செஞ்சிருப்பார், இது எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்கள் இருக்கும் இந்த படத்துலன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்த்ததெல்லாம் அந்த 2.75 மணி நேரம் என்னை ஐயையோ வந்துட்டோமே மாட்டிக்கிட்டோமேன்னு ஃபீல் பண்ண வைக்காம அப்படியே என்டர்டெய்னிங்காக பாஸ் ஆகி போயிடுது அப்படின்றது தான் எதிர்பார்த்தேன். என்னுடைய எதிர்பார்ப்புக்கு எந்த பிரச்சனையும் வரல. அதை தாண்டி இந்த சைஃபை, டைம் ட்ராவல்லு, இந்த ஆல்டர்னேட் யூனிவர்ஸ் இந்த மாதிரிலாம் தியரியெல்லாம் வச்சு வந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக படம் டிசப்பாயின்மெண்ட்டு தான். ஆக்சுவலாக ஏன் இன்னும் இவங்கெல்லாம் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு புரியல. இந்த படத்தில் கேமியோவெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாரு, கேமியோலாம் வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. இதற்கு முன்னாடி வந்த லியோ படத்தில் அவர் என்ன பண்ணாருன்றது எனக்கு நிஜமாவே புரியல. அந்த படம் என்ன அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான ஸ்டோரி இருக்க படமா அப்படின்றது எனக்கு புரியல. ஆனால் இதே இடத்துல நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். எனக்கு லியோ ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா நான் அந்த படத்துக்கிட்ட இருந்து அவ்வளோ தான் எதிர்பார்த்தேன். அந்தந்த படத்துக்கிட்ட இருந்து எவ்வளோ எதிர்பார்க்கலான்றது இருக்கு இல்லைங்களா? இவரோட ஃபிலிமோகிராஃபியில் இருக்கிற எல்லா படத்தையும் எடுத்து பாருங்க. தனியாக எக்ஸ்ட்ராடினரியாக பயங்கரமான இமேஜினரி ஸ்கோப் இருக்கிற படங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த டேரக்டரு ஒரு கமர்ஷியலான டேரக்டர். எப்படியாவது படத்தை ஓட வைக்கணுன்றதுக்காக எப்படியாவது இந்த இன்ஃப்யூஸ் பண்ணுற எலிமெண்ட்ஸு, இங்கேருந்து ஒரு ஹீரோ அங்கேருந்து ஒரு ஹீரோ அப்படின்னு வச்சு பில்டப் பண்ணி அந்த பில்டப்பை வச்சு ஓப்பனிங் க்ரியேட் பண்ணி ஃபெயிலியர் ஆகாமல் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு டேரக்டர், ப்ரொடியூசர் கையை கடிக்காமல் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு டேரக்டர் தான் இவர். இவர்கிட்டேருந்து நீங்கள் மேட்ரிக்ஸ் மாதிரியோ இன்செப்ஷன் மாதிரியோ எல்லாம் படம் எதிர்பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கான விஷயன்றது எனக்கு தெரியல. அப்போ இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோடு தான் மக்கள்லாம் படத்துக்கு வராங்க அப்படின்னா எனக்கு நிஜமாவே வடிவேலு சொல்கிற அந்த டைலாக் தான் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த ஊர் இன்னுமா உன்னை நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்ற விஷயம்.
தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் கிட்டேருந்து இதுக்கு மேலே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்லேருந்து இதுக்கு மேலே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அப்போது இந்த படம் எக்ஸ்ட்ராடினரியாக சூப்பராக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எக்ஸ்ட்ராடினரியான எந்த எலிமெண்ட்டுமே கிடையாது. டெக்னிக்கலி சவுண்ட் ஃபிலிம், அதாவது அடிபடுறதுலேருந்து ஆரம்பித்து சண்டை போடுறதுலேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்கள்லேயும் டெக்னிக்கலாக ரொம்பவே சவுண்டான ஃபிலிம். அதில் எந்த குறையும் கிடையாது. டீஏஜிங் டெக்னாலஜி கூட நிறைய நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக்கு எல்லாமே அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அது இருக்குது. அதை தாண்டி எக்கச்சக்க பிளாட் ஹோல்ஸு தான். எந்தெந்த விஷயம்லாம் வந்து லாஜிக் இல்லாமல் இருக்கிறதுன்றது வேறங்க. ஆனால் படத்தில் என்ன சொல்ல வந்தோன்றது டேரக்டரே மறந்துடுறது வேற இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்தில் நிறையவே இருக்குது. கடைசியாக அமீர் கானை வச்சு பண்ணதெல்லாம் பயங்கரமான காமெடி தான், அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் இன்னும் தமிழ் சினிமாவை புரிஞ்சிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க கிட்டேருந்து இவ்வளவு தான் எதிர்பார்க்கலாம். இவ்வளோ வயதான ஒரு நடிகர்கிட்ட அந்த வயதை ஓரளவுக்கு காமிக்காமல் டெக்னாலஜியை வச்சும் தன்னுடைய டெக்னிக்ஸை வச்சும் ஓரளவுக்கு படத்தை படமாக நிற்க வச்சிருக்க டேரக்டர், அதுதான் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி கதையிலேயோ இல்லை கதையோட நேர்த்தியிலேயோ இல்லை ஆக்சுவலாக சொல்ல வந்த விஷயத்த ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறதுலையோ எல்லாம் இந்த படத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து டேரக்டர் சக்சீட் ஆகலன்றது தான் உண்மை. ஆனால் என்னுடைய ஆங்கிள்லேருந்து நான் சொல்லணும் அப்படின்னா அதில் அவர் சக்சீட் ஆவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ நிஜமாவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா விக்ரம்லாம் எக்ஸ்ட்ராடினரியான படம்னு? விக்ரமே ஆக்சுவலாக எப்படியோ தப்பிச்ச படம் தானே தவிர அதுவும் எக்ஸ்ட்ராடினரியான படம்லாம் கிடையாது. ஸோ விக்ரமோ மாஸ்டரோ லியோவோ அதிலெல்லாம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் இந்த படத்தில் புதுசாவோ இல்லை கம்மியாவோ இல்லை கிடையாது. அவங்க கிட்டேருந்து என்ன வருமோ அது இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் தன்னுடைய வாழ்க்கையோடைய கடைசி படிகளில் இருக்கார். அவருடைய படத்தை ஸ்க்ரீனில் பார்க்கணும். 2.75 மணி நேரத்துக்கு தலையை சொரியாமல் ஐயையோ தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு பயப்படாமல் ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்துக்கு போகலாம். அதை தாண்டி எந்த அளவுக்குமே ஹோப்பு வச்சுக்கிட்டோ இல்லை எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கிட்டோ போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு டிசப்பாயிண்ட் தான் பண்ணும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயமா, என்ன மாதிரி டிக்கெட்டுடைய வேலை என்னவோ அந்த வேலையை கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தலையை சொரிய மாட்டீங்க. அதை விட்டுட்டு எப்படியாவது இந்த படத்துக்கு போயே ஆகணுன்ட்டு 2000 ரூபா டிக்கெட்டு, 500 ரூபா டிக்கெட்டு, 1000 ரூபா டிக்கெட்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் தான் ஆவீங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் தாங்க புரிய மாட்டேங்குது. மக்கள் ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ 3 வாட்டியோ ஏமாறலாம். ஆனால் கண்டினியூஸாக ஒரு டேரக்டர் இப்படி தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட கண்டினியூஸாக அந்த டேரக்டர்கிட்ட அந்த புதுமையான விஷயங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. எதை எதிர்பார்த்து மக்கள் தேட்டருக்கு வராங்க அப்படின்றது எனக்கு புரியல. இந்த மாதிரியான ஒரு வரவேற்பையோ இல்லை இந்த மாதிரியான ஒரு கைத்தட்டலையோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃப்யூச்சரில் வரப்போகிற ஸ்டார்ஸுக்கு மக்கள் கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்களை தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்ற ஒரே ஒரு ஆசை இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த படம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதை தாண்டிலாம் நீங்கள் வேறு எந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இதுக்கப்புறமா வரப்போகிற திரு ரஜினி அவர்களோட படத்துக்கும் அது உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ இதை சும்மா பதிவிடணும் அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணேன். Have a great time.